ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்பொங்கல் செய்கிறேங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு டம்ளர் நான் வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளரு. அந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி பாசிப்பருப்பு ஒரு சின்ன டம்ளரில் அளவு வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி நீங்கள் எந்த கப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவு வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே ஒன்றா நம்ம சேர்த்தி இப்போ நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நல்லா ஒரு 2 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டு அளவு அந்த அளவு ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணிங்கிற மாதிரி அளவு எடுத்து நம்ம இதை வந்து இப்போ வச்சிடலாம் அடுப்பில். நல்லா வாஷ் பண்ணிக்கணும். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டேன். பாசிப்பருப்பு இந்த டம்ளரில் எடுத்துருக்குறோம் அப்படின்னா இதில் வந்து 3 டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி பச்சரிசி இந்த டம்ளரில் எடுத்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி 3 டம்ளர் தண்ணி விடலாம். நல்லா குழைய வெந்தால் தான் நமக்கு வெண்பொங்கல் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், அதில் 3 டம்ளர், இதில் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ உப்பு போட்டுடலாம். இந்த அரிசி கழுவி ஒரு டம்ளருக்கு 3 டம்ளருங்கிற மாதிரி பாசிப்பருப்புக்கும் பச்சரிசியும் போட்டாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதை ரெண்டுமே ஒன்றா கலந்து இப்போ நம்ம விசில் ஒரு 5 விசில் விட்டுறலாம். 5 விசில் விட்ட பிறகு நம்ம தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடலாம்னு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு வடைச்சட்டி வச்சு இப்போ வந்து நம்ம ஆயில் ஊற்றி தாளிச்சிக்கலாம் வெண்பொங்கலை. கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கிறோம். ஒரு பச்சை மிளகாய், ஜீரக மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது நல்லா வந்து வதக்கியதும் இப்போ வந்து வெண்பொங்கலில் கொட்டிடலாம். இப்போ கொஞ்சம் வந்து நம்ம நெய் ஊற்றிக்கலாம் முந்திரி வறுக்கிறதுக்கு. பாருங்கள், ஒரு டம்ளருக்கு நான் இவ்வளோ முந்திரி போடுறேன்.
பாருங்கள், முந்திரி எடுத்து இதிலே கொட்டிடுறேன். இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஏற்கனவே நெய் போட்டு தான் நம்ம தாளிச்சிருக்கோம். பாருங்கள், வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க வெண்பொங்கல், ஈஸி. இதுக்கு சாம்பார் வச்சுருக்கேன் தொட்டுக்க. சாம்பார், வெண்பொங்கல். பாருங்கள், வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் சாம்பார் வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.